இன்றைக்கி ஏலக்காய் பர்பி எப்படி செய்யறதுன்னு ஸ்நாக்ஸ் ஐட்டத்தில் பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு, இந்த கப்பில் ஒரு கப்பு நிலக்கடலை எடுத்திருக்கேன். அடுத்து அதே கப்பில் அரை கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். இது அதோட மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து ஏலக்காங்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஏலக்காய் வந்து ஒரு 10 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் ஏலக்காய் வாசம் தான் மெயினாக இருக்கணும், அதனால் ஒரு 10 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த நிலக்கடலையை இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இதை தோலை நீக்கி எடுத்துக்கலாம். தோல் நீக்கிறதுக்கு ஒரு பெரிய தட்டில் போட்டு இந்த மாதிரி இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி பிசைஞ்சு விட்டோம்னா அந்த தோலெல்லாம் இப்படி நீக்கிக்கலாம் மொத்தமாக. உங்களுக்கு கை பத்தலைன்னா இந்த மாதிரி ஏதாவது உங்கள் வீட்டில் குட்டி கை இருந்துச்சுன்னா கூப்பிட்டுக்கோங்க. ஃபுல்லாக தோல் எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா, மிக்சி ஜாரில் அந்த ஜீனி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜீனியையும் ஏலக்காவையும் ஃபஸ்ட்டு போட்டு அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நிலக்கடலையை சேர்த்து அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஜீனியை பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோல் நீக்கி வச்சுருக்கேன். இது நான் வறுத்த கடலை, அதனால நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் வறுபடாத கடலையாக இருந்தால் நீங்கள் ஒரு தடவை வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்திக்கலாம். இப்போ இந்த கடலையை போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நமக்கு இதில் வந்து நிலக்கடலையிலேயே அந்த எண்ணெய் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெயோட பிசு பிசுப்புலேயே நம்ம இதை பிடிச்சிடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காயும் நிலக்கடலை எல்லாம் சேர்ந்து நல்லா வாசமாக இருக்கும் நீங்கள் அடித்து இதில் கொட்டுறப்பயே. இப்போ இதை நம்ம கையாலேயே இந்த அடியில் இருக்க ஜீனியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ பிடிச்சிங்கன்னா நல்லா பிடிக்கும். நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம், எதுவும் சேர்க்காமலே இந்த மாதிரி நம்மளால் அதை பிடிக்க முடியும். பார்த்திங்கன்னா ரெடி ஆயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம பர்ஃபி மாதிரி இப்படி உருட்டி பிடிச்சி வச்சுக்கலாம், இல்லைன்னா உருண்டை மாதிரியும் செஞ்சு நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு வச்சுக்குவோம். பிடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம கடையில் நம்ம சின்ன பிள்ளையில வாங்கி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை கலராக இருக்கும். அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருப்பாங்க, அதை அச்சு வச்சு எடுப்பாங்க. நம்ம வீட்டில் செய்யறதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி நிலக்கடலை பருப்போட கலரை பொறுத்து தான் நமக்கு இந்த உருண்டையோட கலர் கிடைக்கும். ஸோ நமக்கு நிலக்கடலை டார்க்காக இருக்கிறப்போ நமக்கு இந்த மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட் எல்லாமே சேமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம்.
இதில் வேறு எதுவுமே கலக்கல. அந்த நிலக்கடலையோட இருக்கிற ஈரப்பதம், அந்த எண்ணெய் பிசு பிசுப்புலேயே நம்ம இதை பிடிச்சி எடுத்துக்கலாம். அதுவும் சுகரோ சேர்த்ததுனால. இப்போ கடையில் வாங்குறதுலாம் பார்த்தீங்கன்னா இது உருண்டை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காகவும் அந்த பிடிக்கிறதுக்காகவும் மைதா மாவு சேர்த்துவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு எல்லோரும் கொடுக்கறதுனால நம்மளும் சாப்பிட்றதுனால மைதா மாவை அவாய்ட் பண்ணிவிட்டு மைதா மாவு சேர்த்தாம நம்ம இதை மட்டும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது Tasty and ஹெல்த்தியான ஏலக்காய் பர்பி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.